சகாதேவன் வாழைச்சேனை போன சண்டே வந்து வகுத்து வகுத்தால போய்க்கொண்டு.
ஆ மூன்று மாதம் மூன்று மாதம் வயிற்றால போய்கொண்டே இருக்குன்னு சொன்னீங்க.
மூன்று மாதம்.
ஒரு நாளைக்கு பத்து தரத்துக்கு மேலே. ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்க, ஜெபிச்சோம்.
ஓ ம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
இப்போ எப்படி
வயிற்று நோ வயிற்று நோயெல்லாம் கொஞ்சம் நல்லா
நல்லா இருந்தது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு பிறகு போகலை, ஜெபிச்ச பிறகு வயிற்றால
இல்லை போகுதான், கொஞ்சம் குறைவாக இருந்தது.
ஏத்த குறைவாண்டா?
இந்த ஒரு அஞ்சு தரம் மட்டும் போனேன், ஒரு பத்து தரம் மட்டும் ஒரு நாளைக்கு போனது.
சரி, முதல் பத்து தரம் போனது, ஜெபிச்ச பிறகு அஞ்சு தரம்.
இப்போ ஓ ஒரு அஞ்சு தரம் வயிற்று நோவும் கொஞ்சம் நின்றது.
சொல்லுங்க,
வாழைச்சேனையிலேருந்து வாரார். மூன்று மாதமாக காலையில் ஒரு பத்து தரம் தொடர்ந்து வயி வயிற்றால போய் கொண்டிருக்கும். ஹலோ.
என்ன பாருங்க, போய் வயிற்றோட்டம் போகுதா?
ஓ, இப்போ காலையில் வந்ததுலேருந்து ரெண்டு தரம் போயிருக்காரு.
In the name of Jesus. எவ்வளோ காலம்?
மூன்று மாதமாக
மூன்று மாதம். மூன்று மாதம் வயிற்றோட்டம். ஒரு நாளைக்கு எத்தனை தரம் போகும்?
ஒரு நாலொன்றுக்கு பத்து தரத்துக்கு
பத்து தரத்துக்கிட்ட போகும். உங்களுக்கு இப்போ சுகம் வருது.
கேன்சர் கட்டின்னு சொல்லி.
ஓ, கேன்சர் கட்டின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். கரங்களை நீட்டு. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே. பொல்லாத பிசாச இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன்னை அதட்டுகிறேன், உன்னை அதட்டுகிறேன். இந்த வயிற்றோட்டத்தை இவனுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவியே, கேன்சரை கொண்டு வந்திருக்கிற பொல்லாத ஆவியே, உன்னை இப்பொழுது கடிந்து கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வெளியேறு, வெளியே வா, வெளியே வா. இப்பொழுது, இப்பொழுது எந்தெந்த அந்நிய பலிபீடங்கள் மேலாக இந்த மகன் போய் பலிகளை இட்டு அந்நிய ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரோ அவற்றின் மேலாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த நிமிஷம் அந்த உடன்படிக்கையிலிருந்து விடுவிக்கிறேன். இப்பொழுது விடுதலை உண்டாவதாக. கேன்சர் இனிமேல் இருப்பதில்லை. அதன் அறிகுறியாய் இனிமேல் வயிற்றோட்டம் இருப்பதில்லை. In the name of Jesus. எனக்கு மூன்று மாதம் தொடர்ந்து வயிற்றோட்டம், ஒரு நாளைக்கு பத்து தரம் போகும். போன ஞாயிற்றுக்கிழமை வந்தார், ஜெபிச்ச பிறகு அஞ்சு தரம் போச்சுதுன்னு சொன்னீங்க.
ஓ நாளைக்கு கேன்சர்.
வயிற்றுலேயும் நோ எல்லாம், ஆனால் வயிற்று நோ நின்றுது. பிறகு இன்றைக்கு திரும்ப வயிற்று நோ வந்தது. ஆண்டவரா இன்றைக்கு ஒருக்கா தான் இது வரைக்கும் போயிருக்கிறார். இப்போ நாங்கள் ஜெபிச்சிருக்கிறோம், வயிற்றில் இருந்த நோவும் போயிட்டுன்னு சொல்லுகிறார். கர்த்தர் மகிமைப்படுத்துவார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆ.